இந்த இருபத்தாறு பேர் மரணத்துக்கு முன்னக்குட்டி உன் நாட்டு பிரதமர் திட்ட கமிஷன் அதிகாரி திரு நரேந்திர மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு போயிருந்தாரோ அந்த நாட்டுக்காரன் தான் இந்த இருபத்தாறு கொலைக்கு காரணம். மணிப்பூர்ல கலவரம் நடந்துகிட்டு இருக்கும் போது அவர் எந்த நாட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரோ அப்ப அந்த நாட்டுக்காரன் தான் இந்த மணிப்பூர் கலவரத்துக்கு சம்பந்தம். இதுதான் வேர்ல்டு அரசியல், உலக அரசியல். இதுக்கெல்லாம் தலைவன் யாரு? Donald Trump. மனிதாபிமானம். இந்த மனிதாபிமானம்னு வரும்போது, மனித சரீரம்னு வரும்போது எந்த நாடும் இல்லை, எந்த மதமும் இல்லை, எந்த கலவரமும் இல்லை. சங்கம், சங்கம் என்பது மதம், ஜாதி என்பது அடையாளம். இதுக்கு முன்னக்கூட்டி ஒரு புயல் வந்தது, அந்த புயலுக்கு பேரு சவுதி அரேபியா வச்சது. அப்ப அடுத்த புயல் சக்தி புயல், அது இலங்கை பேர் வைக்கும். அப்படி முன்னக்கூட்டிய புயலையே தீர்மானம் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப இதே போல இந்த நாட்டுல இந்த நாட்டு நாட்டுல இப்படி இப்படி நடக்கும், மக்களோட புத்தியை மாற்றணும். அப்ப இதற்கு முன்னாடி கொரோனா லாக்டவுன் டயத்துல என்ன இருக்கும்னா, வெளியே எங்கேயும் போக முடியாது, வேலை வெட்டிக்கு போக முடியாது, தொழிலுக்கு போக முடியாதுன்னா நீ சேமிச்சு வச்சிருக்கிற பணம் வெளியே செலவு பண்ணுவ, இல்லைன்னா வீட்டுல இருக்கிற நகையை கொண்டு அடை வைப்ப. அப்ப ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன் போட்டு உன் பணத்தை பூரா வெளியே கொண்டாந்தாச்சு. இப்ப அதோட திட்டம் என்னன்னா, இப்ப நீ என்னென்ன தங்கங்கள் சேர்த்து வச்சிருக்கியோ, பத்து பவுன், அஞ்சு பவுன், ஒரு பவுன், அரை பவுன், கால் பவுன், இல்ல கிலோ கணக்குல இதை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பாகிஸ்தான் இந்தியா யுத்தம். இப்போ இந்த இருபத்தாறு பேர் இந்த நாலு தீவிரவாதிகள், கூலிப்படைகள். இந்த தீவிரவாதிகள்னா கூலிப்படை தான். ஆனா இது ஒரு மதங்கிற ஒரு சங்கத்தை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இதுதான் மனித இனத்துல பிரிச்சு வச்சது இதுதான். ஆனா இதெல்லாம் பிரிச்சு வச்சது எந்த நாடுனா அமெரிக்கா. என் சொல்படி கேட்கலன்னா நான் இப்படி இப்படி எல்லாம் கலவரம் பண்ணுவேன்பா. என் சொல்படி கேட்கலன்னா இந்த நாட்டுக்காரன் சொல்லி, ஏய் ஆள் அனுப்பி அதை பண்ணப்பா, ஏய் இதை பண்ணப்பான்னு நான் சொல்லுவேன். என்னன்னா பிணந்தினி கழுகு அமெரிக்கா. நான் சொல்லுவேன், ரஷ்யாவும் நம்மளும் நட்பு நாடு தானே. அப்போ அந்த கொரோனா டயத்துல ஸ்புட்னிக் அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் கொண்டு வந்து ரஷ்யா, அது ரஷ்யாவோட ஒரு ஏவுகணையோட பேர், ஏவுகணையோட ஒரு பேரும் இந்த இன்ஜெக்ஷனுக்கு என்ன சம்பந்தம் உனக்கு சிந்திக்க தெரியுமோ தெரியாது. ஏன்னா லாக்டவுன் டயத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல புது வருஷங்கிற ஒரு யூடியூப் சேனல் போய் பாரு. இப்ப எப்பா இப்படி எல்லாம் முடக்கி உங்களை செல்வத்தை கொண்டாட போறானுவோ, அப்புறம் ஒரு ஊசின்னு ஒண்ணு கண்டுபிடிப்பானுவோ, அந்த ஊசியை உன் உடம்புல செலுத்திட்டா அட்டாக் வந்து இறந்து போன மாதிரி திடீர் திடீர்னு இறந்து போவீங்க. இப்ப பழனியில ஒரு பஸ் டிரைவர் இருக்காங்க இல்லையா, டிரைவர் வண்டி ஓடிக்கிட்டே போகும்போது திடீர்னு என்ன ஊசி தான் காரணம். இது இன்னைக்கு புதுசா சொல்லல, நான் அஞ்சு இந்த கொரோனாங்கிறது ஆரம்பிச்சதுல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உண்ணாமலை உமையவளே அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டியில்லை. இப்போ நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிறது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு போர். நதியை அடைச்சாச்சு. காரணம் என்னன்னா, ஒரு இருபத்தாறு பேரை ஒரு நாலு கூலிப்படைகள் சுட்டு கொன்னுட்டாங்க. நாலு கூலிப்படைகள் இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த கூலிப்படை வந்து பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு இதன் பேரில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு போர், ஒரு பதட்டம் இப்படின்னு மக்கள் மத்தியில நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில நம் மாநிலத்துக்குள்ள அரசியல், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பிரச்சனை, அது அந்த அணுகுண்டு இந்த அணுகுண்டு அந்த ராக்கெட்டு இது எல்லாமே எல்லாரும் சொல்றாங்கன்னா நீங்க படிச்சது இல்ல அந்த செய்தியை கேட்டு அறிகிறது. இந்த ஊடகம் மட்டும் இல்லைன்னா இந்த ஊடகம் மட்டும் இல்லைன்னா இந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த அரசியல்ல இவ்வளவு கூட்டம், இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நதியை நினைச்சாச்சுன்னா, அதாவது தூர்தர்ஷன் தொலைக்காட்சி மட்டும் இருந்ததுன்னா இவ்வளவு பிரச்சனை இருக்காது. எந்த நாட்டுக்கு எந்த மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. தூர்தர்ஷன் ஒரு சேனல் மட்டும் இருந்திருந்ததுன்னா நாட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா இந்த ஊடகம், இந்த சமூக ஊடகம்ங்கிற ஒரு பேர்ல வந்த கொண்டுதான் இந்த நாடுல எல்லா பிரச்சனையும். இப்ப நான் இருபத்தாறு பேரு நாலு பேரு சேர்ந்து இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. இதுக்கு பேர்லதான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு இது. அப்ப மணிப்பூர்ல எத்தனை உயிர்கள் போச்சு? மணிப்பூர்ல மணிப்பூர்ல என்ன ஒரு கலவரம். அப்ப அந்த கலவரத்துக்கு காரணக்காரன் யாருன்னா இதுதான் அரசியல், இதுதான் வேர்ல்டு அரசியல், உலக அரசியல். மணிப்பூர்ல ஒரு கலவரம். அப்ப நம்ம அறியறது என்ன, அங்க உள்ள மதத்துக்காரங்க இல்ல ஜாதிக்காரங்களுக்கு தமிழ்ல சண்டை, அதுக்கு இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு கொலைகள்லாம் நடக்கும்போது அப்பமெல்லாம் உங்க நாட்டோட திட்ட கமிஷன் அதிகாரி என்ன செஞ்சாரு, எங்க இருந்தாரு ஏன்னு கேட்டா அவர் எந்த நாட்டுக்கு போயிருந்தாரு? மணிப்பூர்ல கலவரம் நடந்துகிட்டு இருக்கும் போது அவர் எந்த நாட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரோ அப்ப அந்த நாட்டுக்காரன் தான் இந்த மணிப்பூர் கலவரத்துக்கு சம்பந்தம். இப்போ இந்த இருபத்தாறு பேரு நாலு பேர் சுட்டு கொன்னாங்க அப்படிங்கும் போது இப்ப கடைசியா உன் நாட்டு திட்ட கமிஷன் அதிகாரி எந்த நாட்டுக்கு போயிருந்தாரோ கடைசியா இந்த இருபத்தாறு பேர் மரணத்துக்கு முன்னக்குட்டி உன் நாட்டு பிரதமர் திட்ட கமிஷன் அதிகாரி திரு நரேந்திர மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு போயிருந்தாரோ அந்த நாட்டுக்காரன் தான் இந்த இருபத்தாறு கொலைக்கு காரணம். இதுதான் உலக அரசியல். இதுக்கெல்லாம் தலைவன் யாரு? Donald Trump. Donald Trump. அதுக்கு முன்னாடி ஜோய் பைடன் இருந்தாரு. அப்பமும் உக்ரைன் ரஷ்யா போர் நடந்தது. ஆப்கானிஸ்தான் தாலிபானும் ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பூரா வெளியேறி தாலிபான் கையேறிட்ட அப்படிங்கும் போது அப்ப இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு நம் பாரத தலைநகரத்துல நடந்தது இல்லையா, ஜி டுவெண்ட்டி மாநாடு. அந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு அப்புறம் தான் இவ்வளவு. அப்ப எல்லா நாட்டு தலைவர்களும் திட்டம் திட்டி வச்சுக்கிட்டு தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க நினைப்பீங்க, ஆஹ் இந்தியா ராக்கெட் விட்டுட்டு அங்க இருந்து ராக்கெட் விட்டுட்டாங்க. இதெல்லாம் உங்களோட புத்திய தீட்டி உங்களை அச்சப்படுத்தணும், நாட்டுக்கு மேல ஒரு பற்று உண்டாக்கணும், அதாவது ஒரு நாட்டுக்கு மேல ஒரு தீவிரமான ஒரு நம்பிக்கை உண்டாக்கணும். அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இந்த நாடு நாடு பிரிச்சு இப்படி எல்லாம் வச்சிருக்காங்கன்னா, மனிதாபிமானம். இந்த மனிதாபிமானம்னு வரும்போது, மனித சரீரம்னு வரும்போது எந்த நாடும் இல்லை, எந்த மதமும் இல்லை, எந்த கலவரமும் இல்லை. சங்கம், சங்கம் என்பது மதம், ஜாதி என்பது அடையாளம். சங்கம், சங்கம் என்பதுதான் மதம். இந்த உலகத்துல மதங்கிற ரீதியில பிரிஞ்சு கிடக்கு. கிறிஸ்து மதம், இஸ்லாம் மதம், பின் இந்த பாரத பூமியில ஹிந்து மதம், பின்னு புத்த மதம், இந்த மதங்கிற பேர்ல பிரிஞ்சு கிடக்கு. அப்ப மதம் என்பது சங்கம், ஜாதி என்பது அடையாளம். அப்ப இந்த ஜாதி என்பது நம்ம பாரத பூமிக்குள்ள மட்டும்தான், மற்ற நாட்டுல என்ன உண்டு? அப்போ நாலு மாசம் முன்ன குட்டி இதே மாதிரி நான் பேசியிருந்தேன் ராமேஸ்வரம் ஒரு கடல் ஓரத்துல இருந்து. அமெரிக்கால டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏத்துட்டாப்லன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் யுத்தம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் யுத்தம். பிப்ரவரி இருபத்தி நாலுன்னு ஏன் போட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கும் போது இதெல்லாம் கலந்து பேசிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும் போது இப்படி எல்லாம் வரும். இப்போ இதுக்கு முன்னக்கூட்டி ஒரு புயல் வந்தது, அந்த புயலுக்கு பேரு சவுதி அரேபியா வச்சது. அப்ப அடுத்த புயல் சக்தி புயல், அது இலங்கை பேர் வைக்கும் அப்படின்னு இலங்கை தான் பேர் வச்சுட்டு அப்படி முன்னக்கூட்டியே புயலையே தீர்மானம் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப இதே போல இந்த நாட்டுல இந்த நாட்டு நாட்டுல இப்படி இப்படி நடக்கும், மக்களோட புத்தியை மாற்றணும். அப்ப இதற்கு முன்னாடி கொரோனா லாக்டவுன் டயத்துல என்ன இருக்கும்னா, வெளியே எங்கேயும் போக முடியாது, வேலை வெட்டிக்கு போக முடியாது, தொழிலுக்கு போக முடியாதுன்னா நீ சேமிச்சு வச்சிருக்கிற பணம் வெளியே செலவு பண்ணுவ, இல்லைன்னா உன் வீட்டுல இருக்கிற நகையை கொண்டு அடை வைப்ப. அப்ப ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன் போட்டு உன் பணத்தை பூரா வெளியே கொண்டாந்தாச்சு. இப்ப அதோட திட்டம் என்னன்னா, இப்ப நீ என்னென்ன தங்கங்கள் சேர்த்து வச்சிருக்கியோ, பத்து பவுன், அஞ்சு பவுன், ஒரு பவுன், அரை பவுன், கா பவுன், இல்ல கிலோ கணக்குல இதை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பாகிஸ்தான் இந்தியா யுத்தம். நீ எவ்வளவு தங்கம் சேர்த்து மறைச்சு வச்சிருக்கியோ அவ்வளவு தங்கத்தையும் வெளியே கொண்டு வரணும். ஒரு கிராம் இருந்தாலும் நீ அதை வெளியே கொண்டு வரணும், அடை வச்சு ஆகணும், இல்ல அதை அடை வைக்க வேண்டி அலையணும். அதுக்குத்தான் பாகிஸ்தான் இந்தியா யுத்தம். காரணம் என்ன? இருபத்தாறு பேரை அந்த நாலு தீவிரவாதிகள் கொன்னுட்டாங்க. அப்ப அந்த நாலு பேரை எங்ககிட்ட ஒப்படை, நாங்க எங்க இந்திய தண்டனை சட்டப்படி நாங்க நாலு பேருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னா, இருபத்தாறு பேரை கொன்னவனுக்கு இந்த நாலு பேருக்கு கொடுக்கறது தூக்கு, இந்த நாலு உயிர் தான் போகும். ஆனா போனது இருபத்தாறு உயிர். நாலு பேரை ஒப்படைப்பா, உனக்கு எனக்கு சண்டை வேண்டாம். அப்ப இந்த நாலு பேரை ஒப்படைக்க மாட்டாங்கல்ல. இதுக்கெல்லாம் ஒரு திட்ட கமிஷன் அதிகாரிக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாரு, அதான் அமெரிக்கா. அமெரிக்கா இதுதான் செய்யணும், இதுதான் செய்யணும் இல்லையா? அந்தந்த நாட்டுக்காரன அப்படி இப்படி நடக்கும். மணிப்பூர் கலவரத்தை அன்னைக்கு அங்க கலவரம் நடக்கும் போது உன் நாட்டோட திட்ட கமிஷனர் எந்த நாட்டுக்கு போனாரோ அந்த நாட்டுக்காரன் தான் அந்த கலவரத்துக்கு காரணம். இப்போ இந்த இருபத்தாறு பேர் இந்த நாலு தீவிரவாதிகள் கூலிப்படைகள், இந்த தீவிரவாதிகள்னா கூலிப்படை தான். ஆனா இது ஒரு மதங்கிற ஒரு சங்கத்தை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இதுதான் மனித இனத்துல பிரிச்சு வச்சது இதுதான். ஆனா இதெல்லாம் பிரிச்சு வச்சது எந்த நாடுனா அமெரிக்கா. என் சொல்படி கேட்கலன்னா நான் இப்படி இப்படி எல்லாம் கலவரம் பண்ணுவேன்ப்பா. என் சொல்படி கேட்கலன்னா இந்த நாட்டுக்காரன் சொல்லி ஏய் ஆள் அனுப்பி அதை பண்ணப்பா, ஏய் இதை பண்ணப்பான்னு நான் சொல்லுவேன். என்னன்னா பிணந்தின்னி கழுகு அமெரிக்கா. இப்போ இப்ப பாகிஸ்தான் இந்தியா ஒரு யுத்தம் நடக்குன்னா என்ன காரணம்? நீ எவ்வளவு தங்கம் சேர்த்து வச்சிருக்க வெளியே கொண்டு வரணும். யாரு? பாகிஸ்தான் நாடு இல்ல, இந்த இந்தியா நாட்டுக்குள்ள தங்கங்கள் எவ்வளவு எவ்வளவு சேமிச்சு வச்சிருக்க வெளியே கொண்டு வரணும். இதுக்குத்தான் இந்த வார். இந்த இருபத்தாறு பேர் போல நாலு தீவிரவாதி, நாலு கூலிப்படை, இப்படி எல்லாம் சொல்றது இந்த ஒரு காரணம் தான். இந்த வார் பேர் என்ன திட்டம் என்னன்னா நதி, நதியை வச்சுதான் திட்டம். இப்போ இந்த நதியை வச்சு திட்டம் தான் உலக அரசியல். காவேரிக்கும் காவேரி கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை வருதுன்னா இது ஒரு அரசியல்னா ஒரே நல்ல தீர்ப்பு பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது. ஏன் நீ கொடுக்க கூடாது, ஏன் நீ கேளு சொல்றது ஒரு ஆள் தான். ஆனா இந்த ஒரு ஆளு நீ என்ன நினைப்ப, நம் நாட்டோட தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர் தான் இப்படி நினைப்போம்னா இதெல்லாம் அயல் நாட்டுல மேல இருந்து ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு குடிமகன் மேல கடன் இருக்கு, அது சாதாரணமா சொல்லிடுற. ஆனா உன் உன் மேல கடன் யார்கிட்ட ஒப்படைக்கணும்? ஒவ்வொரு குடிமகன் மேல இவ்வளவு ரூபாய் கடன் இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிடுவோம், சொல்லிக்கிடுவோம். அப்ப இந்த நம்ம மேல கடன் தந்தது எந்த நாட்டுக்காரன்? அப்போ அவன் மத்தியில நம்மளாம் ஆடு மாடு மாதிரிதான். ஏன்னா நம்ம நாட்டோட திட்ட கமிஷன் அதிகாரி போய் நம்ம நாட்டுக்கு வேண்டி பேசுறாருன்னா நாடு நாடு பூமி மக்களுக்கு வேண்டிதான் போய் பேச முடியும். மக்கள் இல்லைன்னா வர்த்தகம் இல்லை, எதுவுமே இல்லை. ஏன் நாட்டுக்கு வேண்டி பேச போனாரு? மக்களுக்கு வேண்டிதான். ஒரு ஒரு நாட்டோட தலைவரை போய் சந்திக்கிறது நாட்டுக்கு நாட்டுக்கு வேண்டி இல்லை, மக்களுக்கு வேண்டி. இப்ப கையில இருக்கிற பொருள் எத்தனை நாட்டுக்கார சம்பந்தம் உண்டு தெரியுமா? தெரியாது. நான் அந்த போன் வச்சிருக்கிறேன், இந்த கைபேசி வச்சிருக்கிறேன்.
இப்படிங்கிற வாழ்க்கையில தான் வாழ்றோம். இப்ப நாட்டில் நடக்கிறது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை. டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் யுத்தம்னா, அப்ப இதுக்கெல்லாம் காரணம் அந்த நாட்டுக்காரம்னா, அவனுக்கு இந்த இந்தியாவுக்கும் தான் இது. ஒரு நாலு மாசம் முன்ன கூட்டி போய் பின்னாடி போய் பாரு, பின்னாடி போய் பாரு, அமெரிக்கா இந்தியா யுத்தம், பாரத் பாரத், இதெல்லாம் நான் பேசுறோம் இல்லையா? இதுல எனக்கு பாக்குறதெல்லாம் நம்ம நாட்டுக்காரங்க தான், தமிழ்நாட்டுக்காரங்க தான் பார்ப்பாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கன்னியாகுமரி தொட்டு இந்த சென்னை வர ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ள இருந்துகிட்டு ஒவ்வொரு ஆளுங்க சமூக ஊடகங்கள்ல பேசுது. இந்த கன்னியாகுமரி தொட்டு சென்னை வரை எடுத்துக்கணும். இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ள இதே போல ஊடகங்கள்ல பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட எல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்றாங்க, நீங்க எல்லாம் கேட்ட அறிவு, அதை தவிர உன்னால மாற்ற முடியாது. நீ கேட்ட அறிவில வாழ்ந்த ஒரு ஜென்மங்கள். ஆனா நான் சுய அறிவு. இந்த சுய அறிவுல என்ன ஒரு வித்தியாசம் தெரியுமோ? அந்த வித்தியாசம் சொல்றேன், அப்ப நீ சிந்திச்சு பாரு. மீனாட்சி யாரு, கள்ளழகர் யாரு? மீனாட்சி யாரு, கள்ளழகர் யாரு? இந்த கன்னியாகுமரி தொட்டு இந்த சென்னை வர ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ள இந்த ஊடகங்கள்ல இப்படி ஆன்மீக சொற்பொழிவாற்றுறது, அப்படி பண்றது இப்படி பண்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் இருக்கட்டும், இந்த தமிழ்நாட்டுக்குள்ளதான் எல்லா மாவட்டத்துல இந்த ஊடகங்கள்ல நான் சாமியாரு, நான் சித்தரு, நான் அப்படி இப்படி என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், பிரச்சனை இல்லை. மீனாட்சிக்கும் கள்ளழகருக்கும் என்ன பந்தம்? இது தவிர அவங்க அறிஞ்சதை தவிர அப்பாரு ஒண்ணும் அவங்களுக்கு தெரியாது. கள்ளழகர் அண்ணன், மீனாட்சி சகோதரி. இதுல என்ன வித்தியாசம்? இதுதான் நீ அறிஞ்சது. நீ எல்லாம இதெல்லாம வேற உனக்கு ஒண்ணும் தெரியாது. கள்ளழகர் அண்ணன், மீனாட்சி சகோதரி, தங்கச்சி. தங்கச்சி திருமணத்துக்கு கள்ளழகர் அப்படியே வர்றாரு வர்றாரு. சொக்கநாதன் மீனாட்சி திருக்கல்யாண கையை கொடுத்து இணைஞ்சுக்கிடுங்க அப்படின்னு கள்ளழகர் கையை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு கொடுக்கிறார். இதுதானே உங்களுக்கு தெரியும். இல்ல நீங்க இதுல வேற மாதிரி கதையை கேட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்க, இல்ல புரிஞ்சுக்கிடுங்க. கள்ளழகரும் ஒண்ணுதான், மீனாட்சி ஒண்ணுதான். கள்ளழகர் ஒண்ணுதான், மீனாட்சி ஒண்ணுதான். ஒரு அவதாரம் தான், அரிதான். அந்த அரிதான் பெண் அவதாரம், இந்த பெண்ணு தான் அந்த அரி அவதாரம், ஒண்ணுதான். ஆனா இது சொக்கநாதன் எப்படி வந்தாப்புல? சொக்கநாதன் மகன்.
அப்ப மகன் மீனாட்சி. அப்ப கள்ளழகர் சைவம், மீனாட்சி கள்ளழகர் சைவமா மீனாட்சி சைவமா? சைவம் வந்து சொக்கநாதர் தான் சைவம், கள்ளழகர் வைணவம். அப்ப மீனாட்சி வைணவம் தானே? நீ தான் சகோதரின்னு அறிஞ்சிருக்கியே. அப்போ மீனாட்சிக்கு சொக்கநாதனுக்கு என்ன பந்தம்? கணவன் மனைவி. இவங்க திருமணத்துக்கு தானே கள்ளழகர் மதுரையில மதுரையை நோக்கி புறப்பட்டாரு. இது நீ அறிஞ்சுக்கிட்டது. கள்ளழகர் ஒண்ணுதான், மீனாட்சி ஒண்ணுதான். சொக்கநாதன் என்பது பிள்ளை சைவம், ஆனா வைணவம் என்பது அரி மீனாட்சி. இப்படிதான். அப்போ இந்த பூமிக்குள்ள இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இது இப்படி இருந்துகிட்டு போ, இப்படி நடக்க போத, இப்படி நடக்க போத, இவங்களுக்கு அதான் கவலை. இப்ப பாகிஸ்தான் இந்தியா யுத்தம் பெரிய அரசியல் மாதிரி பெரிய இது பேசுவாங்க. நாடு மேல பற்று, நாடு மேல பற்றுன்னு அன்பு, அன்பு மூலம் பேசுவீங்க. காரணம் என்ன? ஓ நீ சேர்த்து வச்சிருக்கிற தங்கம், அந்த தங்கத்தை பூரா வெளியே கொண்டு வரணும். ஏன்னா நீ சேர்த்து வச்சிருந்த பணத்தை பூரா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உன்னை கடன்காரனாக்கி உன்னை உன்னை இருந்தது எல்லாம் கொண்டு வர வச்சாச்சு. இதை வேலைக்கு போக முடியாது, கடை தொடர்ந்து பிசினஸ் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனா இதுல ஊடக பண்ணாங்க. இந்த சில்லற சில்லற கடைக்காரங்க இருக்காங்கல்ல, மனசாட்சி இல்லாம பண்ணாங்க. மனசாட்சி இல்லாம ஒண்ணுக்கு ரெட்டை விலைக்கு விற்றாங்க. ஒரு பொருளை ரெட்டை விலைக்கு விற்றாங்க. இந்த கொரோனா அப்படிங்கிற முடக்க நேரத்துல எல்லா மக்களோட பணத்தை கொண்டு வர்றதுக்கு இவங்களும் ஒரு காரணம். சாதாரண ஒரு ஒரு கிராமத்துக்குள்ள கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணுக்கு ரெட்டியா சம்பாத்தியம் பண்ண சம்பாத்தியம் எல்லாம் இப்ப எல்லாம் வெளியே கொண்டாந்துருவாங்க. புரியுதா? இப்ப மறுபடியும் கொரோனா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா உங்களை அப்படி அங்க பரவிட்டு இங்க பரவிட்டு தொண்ணூத்தாறு பேரு இதெல்லாம் அங்க பாருங்க. உங்களை அச்சு நீங்க தான் பயப்படலையே. ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது என்னன்னா உங்களை முடக்கி பணத்தை பூரா வெளியே கொண்டு வரணும். இப்போ பாகிஸ்தான் இந்தியாவுக்கு சண்டை, என்ன காரணம் என்ன? இருபத்தாறு பேர் அந்த நாலு தீவிரவாதி கொண்டுட்டாங்க. ஆனா நம்ம சும்மா இருப்போமா? அன்னைக்கு மணிப்பூர்ல எத்தனை பேர் உயிர் எடுத்தாங்க? ஒரு பெண்ணை கத்தியால குத்துறோம், ஒரு சகோதரிய கத்தியால குத்துறான், இன்னொரு சகோதரிய அப்படி முட்டிக்காரம் போட வச்சு துப்பாக்கி வச்சு தலையில சுடுதான். இதே மணிப்பூர்ல. அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியல. அப்பமெல்லாம் அந்த மணிப்பூர் நம்ம நாட்டுக்குள்ளே உள்ளதுதான், இந்த இது இந்தியாக்குள்ள சேர்ந்ததுதான். அப்போ உனக்கு வரல. ஆனா அப்ப நான் அப்பவும் நான் இது பண்ணேன், நான் வருத்தப்பட்டேன், கவலைப்பட்டேன்னு சொல்லுவேன். ஆனா அது காரணம் யாரு? உன் நாட்டோட திட்ட கமிஷனர் இது நடக்கும் போது எங்க இருந்தாரு? எந்த நாட்டுக்கு போனாரு? அந்த நாட்டுக்காரன் தான் அது காரணம். இப்போ இந்த இருபத்தாறு பேர் நாலு பேர் கொன்னுட்டாங்க. அது ஒரு பரிதாபப்பட்டதுதான். ஆனா இந்த இது காரணக்காரன் யாரு? உன் நாட்டு அதிகாரி, உன் நாட்டு திட்ட கமிஷன் அதிகாரி எந்த நாட்டுக்கு போனாரோ அந்த நாட்டுக்காரன் தான் கடைசியா. எந்த நாட்டுக்கு போனாரோ அதான் காரணம். ஆனா மணிப்பூர் கலவரத்துக்கு இவர் எந்த நாட்டுக்கு போனாரோ அந்த நாட்டுக்காரன் தான் அந்த காரணம். இதெல்லாம் செயல்படுத்துறது ஒரு நாட்டுக்காரன், அமெரிக்கா. ஆனா சொல்லுவேன், ரஷ்யாவும் நம்மளும் நட்பு நாடு தானே. அப்ப இந்த கொரோனா டயத்துல ஸ்புட்னிக் அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷனை கொண்டு வந்து ரஷ்யா, அது ரஷ்யாவோட ஒரு ஏவுகணையோட பேரு, ஒரு ஏவுகணையோட பேரு. அப்ப ஏவுகணையோட ஒரு பேரும் இந்த இன்ஜெக்ஷனுக்கு என்ன சம்பந்தம்னு உனக்கு சிந்திக்க தெரியுமோ தெரியாது. ஏன்னா இப்ப பேச ஆரம்பிக்கிறேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன்ல யாரும் பேசல. புது வசந்தம் யூடியூப் சேனல், புது வசந்தம் பெரம்பலூர்ல இருந்து வந்தவங்க தான். அன்னையில இருந்து ஒரு நாள் தான் என்ன பார்த்து பேசுனாங்க. அப்புறம் பேசி பேசி அனுப்பிக்கிட்டு இருப்பேன். அவங்களும் அதை இட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த லாக்டவுன் டயத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல புது வசந்தங்கிற ஒரு யூடியூப் சேனல் போய் பாரு. அப்ப எப்பா இப்படி எல்லாம் முடக்கி உங்களை செல்வத்தை கொண்டாட போறானுவோ, அப்புறம் ஒரு ஊசின்னு ஒண்ணு கண்டுபிடிப்பானுவோ, அந்த ஊசியை உன் உடம்புல செலுத்திட்டா அட்டாக் வந்து இறந்து போன மாதிரி திடீர் திடீர்னு இறந்து போவியே. இப்ப பழனியில ஒரு பஸ் டிரைவர் இருக்காரு இல்லையா, டிரைவர் வண்டி ஓடிக்கிட்டே போகும்போது திடீர்னு என்ன ஊசி தான் காரணம். இது இன்னைக்கு புதுசா சொல்லல, நான் அஞ்சு இந்த கொரோனாங்கிறது ஆரம்பிச்சதுல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்ப கொரோனா என்பது பணம். இப்ப இந்த போர் வார் பாகிஸ்தான் இந்தியா சண்டை வரப்போகுது அப்படின்னு சொன்னா இதெல்லாம் தங்கத்தை வெளியே கொண்டு வர்றது. இதெல்லாம் உன் மேல கடன் இருக்கு இல்லையா, நீ இந்த இந்தியாவோட குடிமகன் தானே. இப்ப இந்த கடன் எந்த நாட்டுக்காரனுக்கு பதில் சொல்லணும்? இப்ப என் மேலேயும் கடன் இருக்கு, நான் எந்த நாட்டுக்காரனுக்கு பதில் சொல்லணும்? அதே போலத்தான் இந்த பூமியில பிறந்த ஒரு குடிமகன் மேல கடன் இருக்கு, எல்லா குடிமகன் மேல கடன் இருக்கு. ஆனா இந்த கடனை எந்த நாடு வாங்கணும்? அந்த நாட்டுக்காரனுக்கு எனக்கு தான் பேரு அப்படின்னு நம்ம புரியுதா? என்ன வள்ளி அம்மை தெய்வ யானை அப்பன். மதுரையில் இருக்கிறது மீனாட்சி, பழனியில் இருக்கிறது மீனாட்சியோட மகன், சபரிமலையில் இருக்கிறது ஐயப்பன், விநாயகர் பெருமான். இப்படி எல்லாமே அறிஞ்சாலும் இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் உண்டு. அது உங்களுக்கு சொன்னா புரியாது. இதுக்கு அப்பாற்பட்ட விஷயம். இது எல்லாத்தையும் ஒண்ணுல அடக்கணும். நீ என்னென்ன அறிஞ்சிருக்கியோ என்னென்ன கத்திருக்கியோ அது எல்லாத்தையும் ஒண்ணுல அடக்கணும். இது மனோன்மணி, மனோன்மணி வெள்ளையங்கிரி, வெள்ளையங்கிரி மனோன்மணி.
இது வெள்ளையங்கிரி மலையில கார்த்திகை தீப யாத்திரை கொண்டு போற கொப்பரை, தீப கொப்பரை, திருவண்ணாமலை கொப்பரை மாதிரி. இது மனோன்மணி. இந்த அம்பாள் தான் மலைக்கு மேல போகும், நாற்பத்தெட்டு நாள் இருந்துட்டு வரும். அப்ப இந்த அம்பாள் மத்தியில இருந்துட்டு நான் சொல்லும் போது இந்த அம்பாள் ஆணோ பெண்ணோன்னு சொல்லும் போது மனோன்மணி பெண்ணுன்னு தானே அறியும், தெரியும். ஏன்னா அரியும் பெண்ணும் ஒண்ணு, மீனாட்சியும் கள்ளழகரும் ஒண்ணு. அப்ப சொக்கநாதன் அது மகன். அஸ்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்னா இணையுது. உனக்கு இந்த பிராமணர்கள் தாலி கட்டுறாங்க, சொக்கநாதர் வந்து மீனாட்சி தாலி கட்டுறாங்க, திருக்கல்யாணம், அது நீ அறிஞ்சுக்கிட்டது. மதுரை என்பது திருக்கல்யாணை, கல் யானை, தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம். அப்ப திருப்பரங்குன்றம் வேற, மதுரை வேற, இதுல பழனி வேற, எல்லாமே ஒண்ணுதான். திரு அனந்த பத்மநாதன் திருவனந்தபுரம், அது இந்த பாண்டிய நாட்டோட சேர்ந்தது, இந்த மதுரையை சார்ந்தது. நீ போய் அந்த கோயிலுக்குள்ள போய் சுத்தி பாரு, கல்வெட்டை பாரு, எல்லாத்துலயும் மீன் கொடி இருக்கும், ரெண்டு மீன் இருக்கும். மீன் ரெண்டு மீன் என்ன? அரி மீனாட்சி ஒண்ணு, மீன் ஒண்ணு. அதுதான் மச்ச அவதாரம். நீங்க இந்த சித்தர்கள் கதை, நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திர கதை, இந்த சரவண பவ ஆறு எழுத்து கதை, எட்டு எழுத்து நமோ நாராயண கதை, இதெல்லாம் என்கிட்ட செல்லாது. நமோ நாராயணா என்ன பொருள், நமச்சிவாய என்ன பொருள், இது இது அறிஞ்சாலே போதும். புரியுதா? சங்கரன் கோயில்ல சங்கர நாராயணனா இருக்கிறது யாரு, நெல்லையப்பரா இருக்கிறது யாரு, ராமநாதனா இருக்கிற யாரு, திருவண்ணாமலை அண்ணாமலையாரா இருக்கிறது யாரு, இதெல்லாம் தெரியாம ஒண்ணும் பேசல. சொக்கநாதன் மீனாட்சியோட மகன், அரியோட மகன், கள்ளழகர் மீனாட்சி ஒண்ணு. அப்ப நீ அறிஞ்சுக்கிட்டது இந்த கன்னியாகுமரி தொட்டு இந்த மாவட்டத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா ஆன்மீகம் இருக்கட்டும், இது உங்களுக்கு புரிய வருமா? வராது. பாண்டிய மன்னனுக்கு ஒரு வாரிசு, மீனாட்சிங்கிற ஒரு பெண் வாரிசு, அரசி, பெண் அரசி. அப்போ கள்ளழகர் மூத்த மகனா தானே இருக்கணும். மீனாட்சி மட்டும் பாண்டிய மன்னன் மீனாட்சி மதுரை சார்ந்து பேசும்போது கள்ளழகர் யாரு, கண்ணகி யாரு? மங்கள கண்ணகி, மங்கள கண்ணகி தேவி, மங்களநாதா, மங்களா தேவி, இப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இதை ஏன் சொல்றோம்னா இதுதான் உண்மை. அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம்.